எப்பொருள் ஆஹ், யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இன்னைக்கு என்ன ம- காட்டுல தோட்டத்தில் இருப்பீங்களா தெரியுது சங்கர், அருமையா இருக்கு பின்னணி. நம்ம அற்புதமா இருக்கு.
ஆமாங்கய்யா.
இன்னைக்கு விடு இன்னைக்கு விடுமுறை போட்டீங்களா?
இல்லைங்க ஐயா. கிளம்பணுங்க.
அப்படியா? கிளம்புறதா இருந்தா கிளம்புறதா இருந்தா கிளம்புங்க.
மதியங்க ஐயா.
ஓ, மதியமா? அப்ப சரி. அப்ப
ஆமாங்க ஐயா.
ஆ ஆ, ராஜீவ்காந்தி கொஞ்சம் மேலே ஏத்துங்க. ம். ஒரு ஆ, இயற்கை ஆ, ராத்திரி பன்னெண்டே காலுக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு மென்டல் அவுட் ஆச்சுன்னு கூப்பிடுறாங்கன்னா, ராத்திரி பன்னெண்டே காலுக்கு கூப்பிடுறாங்க.
சரிங்க.
பன்னெண்டே காலுக்கு நான் பொறுமையாக பதில் சொன்னேன். பன்னெண்டே காலுக்கு அப்பதான் படுக்கிறேன். பன்னெண்டே கால் வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு பன்னெண்டு நான் படுக்கிறப்ப மணி பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு இப்படின்னு படுக்கிற பாடு ஃபோன் வருது. இல்லை, பன்னெண்டே காலுக்கு யார நம்ம ஆளுக்கு யாராவது கூப்பிடும்போது எங்கேயோ ஃபோன் வருது. எனக்கு மென்டல் அவுட் ஆயிடுச்சுங்க, எனக்கு அப்- எனக்கு மென்டல் அவுட் மென்டல் அவுட் ஆயிடுச்சாம.
<laughs>
மென்டல் பன்னெண்டே காலுக்கு கூப்பிடுறதான்னு கேட்டேன். சரி, பொறுமை பதில் சொல்லிட்டு அப்புறம் காலையில உங்களுக்கு எல்லாம் ஓப்படுத்த இல்லையா, அது முடிச்சுட்டு பார்த்தா அதுல பேசி அனுப்பிச்சிட்டேன். மறுபடியும் ஃபோன் வருது. அப்புறம் கேட்டேன், ஏம்மா பன்னெண்டே காலுக்கு ஃபோன் பண்றீங்களே அப்படின்னு. ஆமாங்க, உங்களுக்கு என்ன இப்போ என்ன நினைச்சிட்டு பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன நினைச்சிட்டு பண்றீங்க பன்னெண்டே காலுக்கு ஃபோன்? என்னுடைய மாணவர் வந்து எண்பது பேர், நீங்க எப்படி பண்றீங்க என்ன? அப்புறம் பதில் சொல்லிட்டு, நீங்க கோவப்படாம என்கிட்ட பேசினீங்களே அதுவே பெருசுனாப்புல. அவன் பன்னெண்டே காலுக்கு ஃபோன் பண்ண என்ன எரி எரியும் தெரியுமா? நான் இயல்பா பேசிட்டேன்.
ஆமாங்க. நியாயம் இல்லையல்லங்க.
ஆ. நீங்க கோவப்படாம பேசினீங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் ரைட்டுமா ரைட்டு, இப்போ என்னமோ நீங்க சொல்றீங்க, இப்போ என்ன பிரச்சனை கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு மென்டலா அவுட் ஆச்சுன்னு சொன்னேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏன் உங்க பேக்ரவுண்ட் எல்லாம் தெரியாம நான் பேச முடியாது அப்படின்னு. அப்புறம் நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன், பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன், அஹ் எல்லாம் சொல்லிடுது. என்ன வயசுன்னு கேட்டேன். முப்பத்தெட்டு. கல்யாணம் ஆயிடுச்சா? மூணு கல்யாணம் இருந்துச்சு. முதல் கல்யாணம் முடிஞ்சுது, ரெண்டாவது கல்யாணம் டைவர்ஸ், மூணாவது கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டேன்.
சரிங்க.
என்ன என்ன வயசுன்னு கேட்டேன். சரி, மூணாவது கல்யாணம் பண்றான், அவனுக்கு என்ன வயசுன்னு கேட்டேன். ஐம்பது வயசு. அவனுக்கு என்ன நோயின்னு தெரியுமான்னு சொன்னேன். நான் சொன்னேன், அவனுக்கு சளியும் சக்கரை நோய் இருக்கு. ஆமா, சக்கரை நோய் இருக்கு. சக்கரை நோய் இருந்துட்டாவே நீ குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு நான். சக்கரை நோய் இருந்தா நீ குழந்தை பெற்றுக்க முடியாது, நீயும் மென்டல் டிசார்டர், நீயும் மென்டல் டிசார்டரு, அவனும் ஆஹ், சக்கரை நோய், என்ன லட்சணத்துல கல்யாணம் பண்றீங்கன்னு கேட்டேன். முதல்ல உனக்கு வயசு நாற்பதாச்சு, குழந்தை பெற்றுச்சுன்னா அது நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தி மூணுல குழந்தை பிறக்க போற. இப்போ வயசு நாற்பத்தி மூணு, வளர்த்தவே முடியாத குழந்தை, இருபத்தி ரெண்டு வயசுல வளர்த்த முடியாத குழந்தை நீ நாற்பத்தி ரெண்டு வயசுல குழந்தை வளர்த்த முடியுமான்னு கேட்டேன். அந்த குழந்தைக்கு ஐம்பத்தி அறுபது, அந்த குழந்தைக்கு இருபத்தஞ்சு வயசு வரப்ப நீ கிழவியா இருப்ப, நீ செத்தாலும் செத்து போயிடுவ அப்படின்னு நான். உனக்கு எதுக்கு இந்த கல்யாணம் ஆசைன்னு கேட்டேன். நீ கல்யாணம் பண்ணி என்னத்தை கிழிச்சே, ரெண்டு கல்யாணம் பண்ணி என்னத்தை கிழிச்சேன்னு கேட்டேன். ரெண்டு கல்யாணம் பண்ணி என்ன கொள்கைன்னு கேட்டேன். என்ன கொள்கைன்னு கேட்டேன். என்ன என்ன கொள்கை, வாழ்க்கையில் லட்சியம் என்ன? ரெண்டு கல்யாணம், ஒ- ஒரு கல்யாணத்துல புத்தி வந்திருக்கணும், ரெண்டாவது கல்யாணத்துல புத்தி பண்ணிருக்கணும், மூணாவது கல்யாணத்துக்கு ட்ரை பண்றே யாருன்னு கேட்டேன். அவனுக்கு என்ன நோயின்னு தெரியுமான்னு கேட்டேன். அவனுக்கு சக்கரை நோய். சக்கரை நோய் இருக்கு, எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உடலோடு கொள்ளவே முடியாது. நீ மென்டல் அவுட்டு, எல்லா நோயும் இருக்கு, கண்ணும் தெரியறதுல, அப்புறம் மருந்து மாத்திரை தின்னு எல்லாம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. Totally body wash out. Mental disorder. என்னது?
Mental
அப்ப
Mental disorder.
disorder.
Mental disorder. புருஷன் இன்னும் வரப்போறவனுக்கு, மூணாவது கல்யாணம் பண்ண போறவனுக்கு என்ன நோய், என்ன அவனுக்கு என்ன வயசு இருக்கு? ஐம்பது வயசு. ஐம்பது. ஏன்டா ஐம்பது வயசு எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ?
கல்யாணம் பண்ணிக்கலாமா? வேண்டாமான்னு உங்ககிட்ட ஆலோசனை கேட்டாங்களா?
மென்டல் டிசார்டர் இவங்க. மென்டல் டிசார்டர் அவங்க எது கல்யாணம் பண்ணணும்னு நான் கேட்கறேன். மூணாவது கல்யாணம் மாமா, மூணாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம் எதுக்குன்னு கேட்கறேன்.
குணப்படுத்திக்கிற குணப்படுத்திக்கிற தேவையே இல்லைங்க.
முதல் கல்யாணமே எதுக்கு பண்ணேன்னு கேட்டேன். முதல் கல்யாணம் எதுக்கு பண்ணேன்னு கேட்டேன். முதல் கல்யாணம் ஆஹ் முதல் கல்யாணமே தப்பு, ரெண்டாவது கல்யாணம் அதை விட தப்பு, மூணாவது ட்ரை.
முதல் கோணல் முற்றும் கோணலுங்க.
சரி, அவனுக்கு என்ன வயசுன்னு கேட்டேன். அவனுக்கு வயசு ஐம்பது. அவனுக்கு அறிவில்லை, உனக்கு அறிவில்லைன்ட்டு நான்.
ஆமாங்க.
இது என்ன வாழ்க்கை வாழுன்னு கேட்டேன். ஏய், இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் பண்றது வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு அவன் அவன் சாக போறவன்ட்டு நான். நாளைக்கே கீழ் வந்து செத்து போயிடுவான், நீயும் நாளைக்கு சாக போறவன், எதுக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு கிழிக்க போறீங்கன்னு கேட்டேன். இதெல்லாம் இருபத்தி நாலு வயசுல பண்ணணும். அதெல்லாம் வந்து காதல் திருமணம், மனமொத்த திருமணம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, உனக்கு என்ன படி இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்குன்னாப்புல. என்ன படிச்சுன்னா பிஎஸ்சி பிஎஸ்சி எம்எட் படிச்சுட்டு, பிஎஸ்சி பிஎட் படிச்சுட்டு ஒன்றும் தெரியாம கல்யாணம் பண்ணிருக்கேன்னு கேட்டேன். ஒரு வாத்தியார் வேலைக்கு போயிருந்தா கூட சம்பாதிக்கலாம். இது வந்து எங்கிட்ட சேர முடியாதுமா அப்படின்ட்டு. எங்கிட்ட சேர முடியாது, இது வந்து அஞ்சு லட்ச ரூபா நன்கொடை அப்படின்னு அப்படின்னு. அப்புறம் எனக்கு யா உதவி செய்யறதுக்கு யாருமே உதவி செய்யறதுக்கு யாருமே எப்படி மூணு கல்யாணம் பண்ணேன்னு கேட்டேன்.
<laughs>
எதுக்கு அப்ப இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன். நானே அம்மாவுக்கு தனிமையா இருக்கேன். சரி, அது புவாக்கு என்ன பண்றேன்னு கேட்டேன். புவாக்கு யாரோ கொடுத்துட்டு இருக்காங்கன்னாப்புல. எல்லாமே தப்புமா, உனக்கு சார்பே கிடையாது, உனக்கு இது பொருந்தாதுன்ட்டு நான் போன வையன்ட்டு நான். என்ன வழி தோழுகிறது பாருங்களேன். அப்புறம் வச்சுட்டு அப்புறம் புத்தகம் வாங்கி படிக்க சொல்லிட்டேன். எல்லாம் இருக்கட்டுமா, அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீ உன்னோட கொள்கையும் தப்பு கொள்கையும் தப்பு, எல்லாம் டார் டேரா கிழிச்சு விட்டுருவேன், உள்ள வந்தேன்னா பட்டையை தட்டி விட்டுருவேன், அதனால ஒழுங்கா புத்தகத்தை வாங்கி படிச்சு தப்பிச்சு போயிரு, ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்துருக்கு அப்படின்னு. ஆயிரம் அனுப்புன்னு சொன்னேன். இப்போ ஆயிரம் அனுப்புறேன்னு இருக்குது. அனுப்பிச்சா புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கோ, பயிற்சியெல்லாம் கிடையாது. இப்ப புத்தகத்தை அனுப்பிச்சா கண்ணு தெரியாதுங்கிறாப்புல. கண்ணும் தெரியாதான்னு கேட்டேன். போச்சு. அப்புறம் நீ எல்லாமே அன்ஃபிட் நான். ஒண்ணும் இல்லைங்க, தின்னு மாத்திரையை தின்னு தின்னு கண்ணுல பு- உப்பு ஏறிடுது. நீங்க எப்படி சோத்தை தின்னு கண்ணு உப்பு ஏறுது இல்ல?
ம், ம், ம்.
சோத்தை தின்னாவே சளி ஏறிடும் மாவனை. நம்ம பெக்க நம்ம பழறது மல்றது எல்லாமே சளி, ரெண்டே ரெண்டு தான் நம்ம புடியும். சளியும் நச்சுத்தன்மை உள்ள ஏறிடும். நீங்க எந்த நோய் வந்தாலும் இப்ப நாளைக்கு எவனாச்சும் ஒருத்தர் சாமியார் செத்து போனாலும் சளியும் நச்சுத்தன்மை தான். ஒருத்தர் அரசியல்வாதி செத்து போனாலும் சளியும் நச்சுத்தன்மை தான். சாமியார் யோகின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்க மாதிரி அவன் செத்தாலும் சளி நச்சு.
ஆமாங்க.
கண்ணை விட்டு சொல்லல, சளியும் நச்சுத்தன்மை அடைந்தான் செத்து போச்சு. சளியும் நச்சுத்தன்மை அடைந்தா மூளை கெட்டு போச்சு, அது ஆஸ்பத்திரி தூக்கி. அப்ப என்ன சளியும் நச்சுத்தன்மை வரவ என்ன தின்னு நீ மாவனா நீ?
எந்த சாமியார் இருந்தாலும் சரி. அப்போ
ஐயா அவிங்களுக்கு இப்ப அவிங்களுக்கு இப்ப மென்டல் டிஸார்டர் ஆகுதுல்லங்க.
ஆமா,
அப்ப அவிங்களுக்கு எ அவிங்க எடுத்த மாத்திரனால தான அது காரணமா இருக்குங்க.
மாத்திரை மட்டும் இல்லைங்க, அவங்க வாழ்க்கையே தப்பு, உணவும் தப்புங்க. அவங்க அசைவமா சைவம் தின்னு தின்னு எனக்கு பதினாறு வயசுக்கு மட்டும் சுத்தப்படுத்த விட நாற்பது வயசுல எப்படி சு- பதினாறு வயசுல சுத்தப்படுத்திருக்கணும். எத்தனை வயசுல?
பதினாறு வயசுலங்க.
பதினாறு வயசுல.
பதினாறு வயசுல சுத்தப்படுத்த. இப்ப நீங்க எல்லாம் உங்களுக்கு என்ன வயசு எல்லாம் தான். இப்ப எனக்கு வந்து நான் வந்து நாற்பது, நான் வந்து சிறுசு முப்பத்தி ரெண்டு வயசுல நான் வந்து சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். முப்பது வயசுல சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன்.
நான் முப்பதுங்க.
திருமணத்துக்கு முன்னாடி சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு இந்த இந்த சுத்தப்படுத்துறது எனக்கு தெரியாது.
எ எனக்கு
சுத்தப்படுத்துறது சரி நீங்க சொல்லுங்க, நான் பேசி பிரயோஜனம், நீங்க கேளுங்க. ஆ ஆ ஆ
எனக்கு முப்பதுங்க ஐயா.
எனக்கு நாப்பத்தேழுங்க.
ஆ ஆ எல்லாம் இப்பதான் புத்தி வந்திருக்கு நமக்கு.
எனக்கு நாற்பது.
ஏன்னா, இந்த புத்தகம் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்ப காலையில் இன்னொருத்தர் பேசினாரு, இன்னொருத்தர் யோக மருத்துவர், யோக மருத்துவர், இயற்கை மருத்துவர், யாரோ நம்பர் சொல்லி இப்ப இப்பதான் பேசினார். அவருக்கு ஃபோ- அவர் இப்ப என்ன பேசிருங்க வீடியோல வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க, பாத்துருங்க. வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போ போட்டிருக்கேன்.
சரிங்க ஐயா.
எங்கிட்ட உள்ள வரணும்னா மண்டை தட்டி எடுத்துருவேன்னு சொல்லிடுவேன். உன்னுடைய கொள்கை, இயற்கை உணவு, தேங்காய் பால் எல்லாம் ஓரமா வச்சிருக்கேன் நான். என்னது மூணு சென்டர், மூணு இயற்கை சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காப்லையாமா.
அன்
எங்க சென்னையில ஒரு இயற்கை மருத்துவ சென்டர், அப்படியே மதுரையில எங்க இயற்கை மருத்துவ எல்லாம் சென்டர் எல்லாத்தையும் ஓரமா வச்சிருக்கேன் நான். எல்லாம் ஓரமா வச்சுட்டு எல்லாம் உன்னோட கொள்கையே தப்புன்ட்டேன் நான். உன்னோட தேங்காய் பழம் இயற்கை உணவு எல்லாம் தப்பு. இது பரிணாம அறிவியல்.
ஓ! இவரு மத்தவங்களுக்கு ட்ரீட்மென்ட் குடுத்துட்டு இருக்காருங்களா?
ஆமா, இப்ப புதுசா இது இப்ப புதுசா இன்னும் அது பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த போன் எனக்கு வருது.
அ.
ஊருக்கெல்லாம் உபதேசம்.
அவருக்கே நோயி. <laughs>
இது இது தெரிஞ்சுக்க வராது.
இயற்கை உணவு அவங்க மட்டும் உங்ககிட்ட வந்துருவாங்க. ம். சரி.
ஆமா, இனிமேல் அப்படித்தான் வருவாங்க. இனிமேல் எல்லா வைத்தியரும் இங்கதான் வருவானுங்க. எல்லா வைத்தியரும் எல்லா வைத்தியரும் இந்த இ- எல்லாம் எங்கிட்ட வர்றது இல்ல.
ஆமாங்கய்யா.
இந்த இனிய இந்த வெங்கடேசனை புரிந்து கொண்டு வரும். நான் தானே அப்புறம் சே- நான் தானே அப்புறம் பேசிட்டு இருக்க, அப்புறம் யார் பேச போறாங்க? வெங்கடேசன் வந்து பே- அவர் ஆவியா வந்து பேசு, ஒண்ணும் நடக்காது. அதனால கடுமையா பே கடுமையா ஏன்னா எச்சரிக்கை கொண்டு வரும். நீ வந்து தப்பா உள்ள வந்துட்டீங்கன்னா நாளைக்கு மாவன நீ தீந்து புத்தகம் க- அப்புறம் எ- எங்கிட்ட ஏமாத்தி போற நிறைய பேருக்கு அவ மாதிரி நீ வந்துட்டீங்கன்னா நிறைய திரு நிறைய திருடனுங்க, நிறைய திருடனுங்க இந்த கு- இந்த புத்தகத்தை காட்டாமே பேசுறானுங்க.
உண்மதாங்கய்யா.
அதனால யாரும் உள்ள விடக்கூடாது. இந்த இயற்கை மருத்துவம் உள்ளே விடக்கூடாது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாங்கய்யா.
உங்களையெல்லாம். ஆமா, இயற்கை மருத்துவம் உடனே அவன் இதை இதை படிச்சுட்டு போய் தப்பு வேலை பண்றான். இந்த புத்தகத்தை காட்டுறதும் இல்லை.
ஆமாங்க.
நான் முப்பது வருஷமா இந்த இருபது வருஷம் இந்த புத்தகத்தை காட்டி இருபத்தஞ்சு புத்தகம் காட்டி பேசுறேன். எங்கிட்ட கத்துட்டு போனா இந்த புத்தகத்தான காட்டி தானே பேசணும்.
ஆமாங்க.
ஐயா அவிங்க இப்ப
இது குரு துரோகம்ங்கய்யா. இது குரு துரோகம்ங்க.
ஆ,
எங்க கத்துக்கிட்டோமுங்க நாங்க.
அவிங்க அதுக்கு பேரு என்ன வச்சுக்கிறானுங்க ஐயா?
ஆமா.
டீடாக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க.
செருப்பால் அடிக்க அவனையெல்லாம் செருப்பால் அடிக்கணும். இவனு டீடாக்ஸ் இப்ப வரவன் டீடாக்ஸ் பண்றவன் தான். இப்ப வர்றவன் டீடாக்ஸ் பண்றவன். இந்த டீடாக்ஸ்ல ஓரமாயிட்டேன் நான். ம்.
கழிவு நீக்கம்.
டீ டீடாக்ஸே வெங்கடேசன் ஐயாவும் நீங்களும் அறிமுகப்படுத்துனது தாங்க.
நானு. ஆஹ் இது அர்னால்டு அறிமுகப்படுத்தி வெங்கடேசன் கண்டுபிடிச்சு நான் கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இவங்களே டீடாக்ஸ்னு பேர்ல டீடாக்ஸ்னு பேர்ல ஏமாத்திட்டு இருக்கானுங்க.
ஆமாங்க.
என்னது
டீடாக்ஸ்ங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
பேர் பே- பேரெல்லாம் சொன்னா உங்களுக்கு வருத்தப்படுங்க. பேரெல்லாம் சொன்னா உங்களுக்கு வருத்தப்படுங்க. அவன்கிட்ட போய் நீங்க மானம் கட்டிட்டு
வேண்டாங்க, வேண்டாங்க.
தெரியுங்க எனக்கு.
வந்திருக்கிறீங்க.
போறாங்க சொல்லக்கூட வேண்டாங்க. அது எதுக்குங்க? <laughs>
ஆமாங்க.
ஆமா.
பேர் தெரியுங்க. அன்னைக்கு கூட ஒரு ஐயா சொன்னாருல்லங்க, டீடாக்ஸ் போய் ஒரே மாசத்துல வெயிட்ட கொறச்சு, அவருக்கு வந்து மசில் எல்லாம் கொறஞ்சிருச்சுங்க.
ஆ
தோல் வந்து அப்படியே கொறையாம அப்படியே தொங்கி போயிருச்சுங்க.
ஆ ஆ அடிப்படையே தெரியாம பண்ணியிருக்கிறாங்க. அடிப்படையா என்ன பண்ணியிருக்காங்க.
ஆ சத சத வந்து ஒரே மா ஒரு ஒரே மாசத்துல வெயிட்ட ஃபுல்லா லாஸ் பண்ணாங்க. எட்டு கிலோ ஒன்பது கிலோன்னு.
ஆ நான் ஆ
அப்ப வந்து அவருக்கு சதையெல்லாம் கரஞ்சிருச்சுங்க. தோல் வந்து அது மாரி இறுகல.
தொங்கிடுச்சு, வவ்வால் மாதிரி தொங்கிடுது.
ஆ வவ்வால் மாரி தொங்க ஆரம்பிச்சுருச்சுங்க.
உம் அதுதான் தப்பு, அதுதான் தப்பு. ஏன்னா இது பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு நாம வந்து சாதாரண உணவை வைத்துக்கொண்டு, இப்ப உலகத்திலே சாதாரண உணவை வைத்துக்கொண்டு நோய் குணமாக்குற ஒரே மருத்துவம் இந்த மருத்துவம் தான்.
அப்
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
சாதாரண மருத்துவம். இப்ப இட்லி தோசை சாப்பிட சொல்லிட்டா இல்ல இட்லி சாப்பிட்டு த- துவையல் சாப்பிடு சொல்றேன். இதை விட ஒரு ருசியான சாப்பாடு உலகத்துல எங்க இருக்க முடியும்?
இல்லங்க.
இதுதான் அப்ப அறிவுங்க. இதெல்லாம் அறிவு, நம்ம சாதாரண இல்ல. நம்ம அறிவுன்னா அவங்க அப்பா கேள்விப்படியா?
இயற்கையோட ரகசியங்க.
ஆஹ் இயற்கை ரகசியம். நீ எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், சுத்தம் பண்ணிக்கங்கிற.
ஆ, இந்த பானை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ வெரி குட். ஆ ரைட், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அதனாலதான் இப்ப கூட அது ஓடிட்டு இருக்குது. எச்சரிக்கை கொடுத்துட்டேன் நான்.
அது என்னங்க அது? அது என்னங்க அது?
பழச்சாறு, ஆஹ் தேன் சாறு.
ஏய்.
பழச்சாறு.
ம் குடி குடிங்க, ஒன்றும் பண்ணாது. குடி குடிங்க. அது ஹீமோகுளோபின், அது உடம்பு சுத்தமாக. ரெண்டாவது இன்னொன்னு பாருங்க, எந்த மெடிக்கல் எந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் முழுமையாக நம்பாதீர்கள். அதுவும் திருட்டுத்தனம் தான். நான் சொல்
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ரத்தம் சுத்தமா இருக்குங்க. ஆனா உடம்புல தொந்தரவுகள்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆ அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லி. இப்ப கூட சண்முகத்துக்கு சண்முகங்கிற பையன் அடிச்சார் இல்லையா, அன்னைக்கு ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா இப்ப கம்மியா இருந்து இப்ப ஹீமோகுளோபின் பதினஞ்சு போயிடுச்சு. இந்த தைராய்டு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பன்னெண்டு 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 பன்னெண்டுக்கு போயிடுச்சு. ஆனா சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்க, இயற்கை தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்கிறதுன்னு சொல்லி. நீ நினைக்கிற இதெல்லாம் கரெக்டா இருக்கணும், அப்படிலாம் கிடையாது. எந்த சுதே காற்று இல்லாமல் கூட உடம்பு இயங்கிக் கொள்ளும், காற்று இல்லாமல் கூட உடம்பு இயங்கும், பூமி இல்லாமல் உடம்பு இயங்கும், வெறும் ஆகாயத்தை வச்சே உடம்பு இயங்கும். அந்த மாதிரி எந்த சூழலையும் தன்னை வாழ கற்றுக்கொள்ளுமே தவிர, நீ கொலஸ்ட்ரால் வெளியே இருக்கணும், புடலங்காய் இருக்கணும், புண்ணாக்கு இருக்கணும், பதிமூ இதெல்லாம் அடிப்படை தப்பு. இதெல்லாம்
அடிப்படையில தப்புங்க.
ஆஹ் உங்களை ஏமாத்துறதுக்கு தான் நானும் மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்றேன். நீங்க என்ன ஏமாத்த கூடாங்க, உங்களை ஏமாத்துறேன் நான். ஏய் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துக்க எடுத்து நீ அதை வச்சுக்கிற, நீ அதை வச்சுதான் உலகத்தை ஏமாத்த முடியும். அது உண்மை கிடையாது. இப்பதான் ஒருத்தர் போட்டிருக்காரு பாருங்க. இப்போ நம்ம இவரு வெங்கடாச்சலம் போட்டிருக்காரு. சொன்ன உடனே அவர் மெடிக்கல் ரிப்போர்ட் படிச்சுட்டாரு. இப்ப பதினஞ்சு இருக்குதுங்க அப்படின்னாப்ல. யோ சர்க்கரை கரெக்டா இருக்குது, ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்குது, கிரியேட்டின் கரெக்டா இருக்கு, பாயிண்ட் செவன் தான் இருக்கு, கிரியேட் எல்லாம் கரெக்டா இருக்குது. யோ அது இல்லாட்டி என்னையாண்ட நான். அதனால இயற்கை எதையும் தன்னை சமா உனக்கு பிரச்சனை இல்லை, மென்டல் டிசார்டர் இல்லை, ஆமா பிசிக்கல் டிசார்டரும் கிடையாது, உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற எந்த சைடு எஃபெக்ட் இல்லை, உற்று இனிமேல் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்காதுன்ட்டு நான்.
எதுக்கு அவனுக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு கேட்டேன். எதுக்கு ஐயாயிரம் நாலாயிரம் மூவாயிரம் ஆயிரம் ரூபாய் எதுக்கே செலவு பண்றேன்னு நான் கேட்டேன். இப்ப சொல்லிட வேண்டியதுதானே, சும்மா எடு- நான் அப்புறம் நான் சொன்னேன், அதே மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் இதே ஹாஸ்பிட்டல் காமிச்சின்னா நேத்து எடுத்தீங்களே அது ஒத்துக்க மாட்டேன் இன்னைக்கு எடும்பான். அதாவது
ஆமாங்க.
ஆமாங்க.
அப்புறம் எ- அப்படின்னா அப்படின்னா இது மா அப்படின்னு என்ன அர்த்தம்? இது மாறிக்கொண்டிருக்கிற உ- மாறிக்கொண்டிருக்கிற மருத்துவத்தை, மாறிக்கொண்டிருக்கிற ரத்தத்தை நீ தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணா அது தினம் ஒவ்வொரு ரிப்போர்ட் காமிச்சிட்டே இருக்கும். என்னது?
ஆமாங்க.
தினம் ஒரு ஒரு ரிப்போர்ட் காட்டுங்க.
அப்புறம் இது எதுக்கு ஏமாத்துறோம்? நம்ம என்ன, நம்ம எதுக்கு நான் ஒரு குறைஞ்ச ஒரு ஆறு தடவை ஏழு தடவை எடுக்க சொல்றோம்னா ஆரம்பத்துல இதெல்லாம் இந்த- இந்த பிளக்சுவேஷன் சொல்லிடுவேன் நான், இதெல்லாம் இருக்கும், உனக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இல்லைங்க, பன்னெண்டு இருக்கு. எங்க எய்ட்ஸ் வந்தவன் உயிரோடு இருக்கிறான், எய்ட்ஸ் வந்தவனுக்கு ஹீமோகுளோபின் பதிமூணு இருக்குதுங்கிறான். எய்ட்ஸ் வந்தவனுக்கு எப்படி? அதுதான் உடம்பு, அதுதான்
உடம்புங்க.
சரி.
அ- அதுதான் உடம்பு தயார் வைத்துக்குது. மத்தவன் எய்ட்ஸ் வந்தா செத்து போயிடுவான். சிலருக்கு எய்ட்ஸ் வந்தா சாகிறது இல்லை, சிலர் எய்ட்ஸ் வந்தா சாகிறது இல்லை. விஞ்ஞானிகளே பெரிய சவால், விஞ்ஞானிகளுக்கே தலை பிச்சுக்கிறா, எல்லாமே தப்பா இருக்குது. ஆமா, எல்லாமே தப்பா தான் இருக்குது, என்ன பண்றது? நீ தப்பா இருக்கிற இயற்கை அதெல்லாம் அது என்ன பண்ணி தன்னை பிளக்சுவேஷனை மாத்திக்கிட்டே இருக்கும், ஏற்றி இறங்கி சரி பண்ணிட்டே உயிரை வாழ வைக்கிறதுக்கு அது போராடி கொண்டிருக்கிறது, உயிரை வாழ வைக்கிறதுக்காக அது போராடி கொண்டிருக்கிறது.
அதாவது ஒரு வகையில இந்த உடம்பு உயிரை வாழ வைக்கிறதுக்கு போராட்டம் பண்ணிட்டே இருக்குதுங்க.
நீ என்ன பண்ற? கொழுப்பை விட இருக்கணும், கொலஸ்ட்ரால் இருக்கணும், சர்க்கரை விட இருக்கணும், கிரே- நீ ஒரு அறுபது பாயிண்ட் வச்சுக்கிற. அறுபது பாயிண்ட் எப்படா? அறுபது பாயிண்ட் எப்படா? அது இயற்கை உற்பத்தி பண்ணி வச்சு இருக்குது அறுபது பாயிண்ட். இவன் புதுசு புதுசா எழுபது பாயிண்ட் போடுவான். போட்டுக்கிட்டு அதெல்லாம் அது அப்ப அதை எப்ப சரி பண்ற? என்னைக்கும் சரி பண்ண முடியாது. என்னைக்கும் அறுபது பாயிண்ட் ஏன் அறுபது பாயிண்ட் இது ஒரே சமத்துல எவ்வளவு அது ஒண்ணு ஏறு ஒண்ணு இறங்கு.
சரி பண்ண முடியாது.
இவன் அதை வச்சுட்டு உங்களை ஏமாத்திட்டு இருக்குது. அதை வச்சே
ஏமாத்தி
எல்லாம் சரியா இருக்கும். ஹீமோகுளோபின் பன்னெண்டு இருக்கும், அதை ஏத்தும்பான். அப்புறம் ஹீமோகுளோபின் பதினஞ்சு வந்துச்சுன்னா கிரியேட்டின் வந்து அஹ், புள்ளி ஏழு ஏறி அதை சரி பண்ணும்பா. இதோட சரி, எதையும் சரி செய்ய முடியாது. அது உடம்பு, அதுதான் பிசிக்கலாவும் மென்டலா இங்கதான் சொல்லிட்டாங்க, பிசிக்கல் மென்டல் கிளினிக்கல். அது பிசிக்கல் பிசிக்கல் மென்டல் ஸ்பிரிச்சுவல். இந்த உடலாலும் மனத்தாலும் ஆன்மாவாலும் தான் நான் ஒழுங்குபடுத்துறோம். அப்ப கழிவு நீக்கம் பண்ணிட்டோம்னா, இந்த உடம்புல இருக்கிற விஷத்துல இறக்கிட்டோம்னா உடம்பு நியூட்ரலா இருந்து வெயிட் குறைஞ்சு அஹ், உங்களுக்கு எல்லா அந்த கழிவு புறம் போனதுக்கு அப்புறம் இனிமேல் வெயிட் குறையினா அதுவா பூரண சுத்தம் அர்த்தம் பண்றது. எந்த சுத்தம் தேவையில்லை. எந்த சுத்தம்
தேவையில்ல.
தேவை
உங்களுக்கு அந்த அந்த நீங்க சராசரி வேலை பண்றீங்க, போறீங்க, வர்றீங்க, நான் எல்- அதெல்லாம் எல்லாமே தங்கு தடையில்லாம நடக்கணும் எல்லாமே.
தங்கு தடை இல்லாம
ஆஹ் அவ்வளவுதான். எடை குறைஞ்சு நின்னு போச்சு, அதுக்கு மேல குறையலையா, அதுக்கப்புறம் அஹ், அது அதுக்கப்புறம் உங்களுடைய எந்த ஆராய்ச்சியும் உங்களுக்கு கிடையாது. எந்த ஆராய்ச்சியுமே
சரி.
கிடையாது.
கிடையாதுங்க.
அவன் முடிஞ்சு போச்சு. அது என்ன சொல்லிட்டாரு வெங்கடேசன் சொல்லிட்டாரு. அப்ப எடுத்து பார்த்தா அது என்ன இருக்குது, அதுதான். அப்ப என்ன, இழைச்சி போய் நின்னு போய் என்ன ரிப்போர்ட் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான ரிப்போர்ட் தவிர அது எனக்கான ரிப்போர்ட்டோ உலகத்துக்கான ரிப்போர்ட்டே கிடையாது. அப்ப எல்லாரும் இங்க தனித்தனி தான். எல்லாரும் இங்கே
தனித்தனி தான்.
யாருக்கு யாரு சமம் இல்லை. உங்களுக்கு பன்னெண்டு இருந்தா அவருக்கு பதிமூணு இருக்கலாம், அவருக்கு பதிமூணு எனக்கு பத்து இருக்கலாம், இது அதெல்லாம் கிடையாது. இது உங்களுக்கான மருத்துவ ஆய்வை இயற்கை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறது, அவ்வளவுதான். அப்படின்னா கைரேகை மாதிரி தான். என்னது
கைரேகை மாதிரி.
கைரேகை மாரி.
ஆஹ் கண்ணு கண்ணில் இருக்கிற ரேகை மாதிரி ஐ விட்னஸ் உலகத்திலே டாப் வந்து ஐ விட்னஸ் தான். இப்போ கடைசியில் இனிமேல் வந்து இதெல்லாம் இதை ஒத்துக்க மாட்டேன். இனிமேல் ஐபால் அப்படிங்கிறான். ஐபால் அந்த ஐடென்டிஃபிகேஷன் தான் இன்னும் எதிர்காலத்துல வரப்போகுது. கண்ணு பார்த்துட்டு இனிமேல் இந்த கை ரேகை ஒத்துக்க மாட்டான். இந்த கண்ணு அதுக்கு ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். இந்த கண்ணை பார்த்து கண்ணுல இருக்கிற விழித்திரை வந்து மாறவே மாறாது. இப்போ இனிமேல் என்ன கண்ணு பார்த்தாவே எல்லாம் கண்டுபிடிச்சிடுற மாதிரி அப்படியெல்லாம் கொண்டு வர போறானுங்க. அது கூட நான் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதை எழுதி வச்சிருக்கேன் நான். கண்ணு அப்படின்னா கைரேகை இல்லாம கண்ணுலயே கண்ணுலயே எல்லாம் தெரிஞ்சு போயிடும். கண்ணு வச்ச கண்ணு வந்து பயங்கரமான நுட்பம். அது வள்ளுவர் எழுதியிருப்பாரு, கண்ணு மாதிரி ஒரு பெரிய அறிவியல் கருவி எதுவும் இல்லாட்டி இப்ப அதுதான் எதிர்காலத்துல வரப்போகுது. சரி, இது அப்போ இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் என்பது அது ஏமாற்று வேலைதான். ஏனென்றால் அது கைரேகை மாதிரி ஒவ்வொருக்கும் மாறுபடும். ஆகையினால யாரோ ஒருத்தருக்கு ப- யாரோ ஒரு- சரி அப்படின்னா கரெக்டா பெர்ஃபெக்டா இருக்கிற ஒரு பிளட் ரிப்போர்ட் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. என்னது?
உண்மதாங்க.
சரிங்க.
எவனுக்கும் கிடையாது. கண்டுபிடிச்ச எவனாச்சும் கண்டுபிடிச்சு சொல்றான் பாரு, அவனுக்கும் இருக்காது. அவன் அவன் அ- அதாவது பன்னிக்கறி திங்கிறவன் மூணு வேளை மூணு பன்னிக்கறி திங்கிறவன், மாட்டுக்கறி திங்கிறவன், கோழிக்கறி திங்கிறவன், கோழி முட்டை திங்கிறவன், தேங்காய் பழம் திங்கிறவன், இவனுடைய ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டு தூய்மையான வாழ்க்கை வாழ்றவனை எடை போடக்கூடாது. என்னது?
உண்மதாங்க ஐயா.
நீ நீரை மருந்தாக அருந்தி ஒருவேளை உணவு வாழ்றதுக்கு பொருந்தவே பொருந்தாது. நீரை மருந்தாக அருந்தி ஒருவேளை உணவு சாப்பிட்றவனுக்கு எதுவுமே பொருந்தாது. இது தனி சேனல். என்னது? பியூரிட்டி. இது தனி இயற்கையோடு தொடர்புடையது. இவன் யாரோடையும் சேர மாட்டான். இந்த ரத்தம் பொருந்தாது, எந்த பேராமீட்டரும் இவனுக்கு பொருந்தாது. ஒருவேளை இன்பன் யோகிக்கு மாறிட்டாவே பேராமீட்டர் பொருந்தாது. இப்ப புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
வர தான். ஏன்னா இவன் பசி தாகத்தை கட்டுப்படுத்துறான். பசி தாகத்தை கட்டுப்படுத்த எந்த இயற்கை மருத்துவத்தை சொல்லித் தரானுங்க?
இல்லைங்க.
ஆஹ் அப்புறம் எப்படி நீ அப்புறம் எப்படி அந்த பேராமீட்டர் உனக்கு பொருந்து? அவன் மூணு வேளை பன்னிக்கறி திங்க பேராமீட்டர் உனக்கு எப்படியா பொருந்தும்?
பொருந்தும். அப்புறம் ரத்தத்துல இவ்வளவுதான் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் அதுல ஆயிரம் வ- விதமான தனிமங்கள் இருக்கலாம். உப்புகள் இருக்கலாங்க.
ஆமா, கோ ஆஹ் அது ஏகப்பட்ட தனிமைகள். அது அது மட்டும் இல்ல, அது மறைஞ்சு போய் உள்ள இருக்கும். அப்ப இந்த ரெண்டு கிருமி சொல்லுவான், பேடு கிருமி அப்புறம் குட்டு கிருமி. பேட் பாக்டீரியா குட்டு பாக்டீரியா ரெண்டா பிரிப்பானுங்க. அது உண்மைதான். அந்த பேட் இப்ப நாம என்ன செய்யறோம்னா அந்த பேடு பாக்டீரியாவை கொல்றது இல்ல, செத்து போனதை வெளியேற்றிட்டு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த பேடு பாக்டீரியா என்ன பண்ணோம்னா அந்த கெட்ட கிருமிகள் ரத்தத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிரும். எங்க போய் ஒளிஞ்சிரும்?
புரியுதுங்க. ரத்தத்துக்குள்ளங்க.
ரத்தத்துல ஒளிஞ்சிரும். உ- உடம்பு விட்டு வெளியே போகாது. எப்ப தப்பு பண்றியோ மேல இருந்து உன்னை கொல்லும். இப்ப புரிஞ்சுக்குங்க. இப்போ இப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த நல்ல கிருமிகள் மேல இருந்து உங்களை நோயை குணமாக்கிட்டு வரும். இப்ப வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க இம்யூனிட்டி அதிகமாயிரும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க கொடுக்க அந்த செத்து போன நரம்பணுக்கள் உயிரோட பாருங்க. அவரு சுறுசுறுப்பா இருக்காருல்ல, காலையில் நாலரை மணிக்கு வந்துட்டாரு, ப- பன்னெண்டு மணிக்கு வர்றாரு. இப்ப சுறுசுறுப்பு எங்க போச்சு? நேரம் மென்டல் அவுட் டிசார்டர் எல்லாம், இந்த மென்டல் அவுட் டிசார்டர் எல்லாம் அப்படித்தான் வரும். சரியா? ஆ.
ஆ சரி, இப்ப எ- எதுக்கு சொல்றேன்னா, இந்த இந்த மீட்டரெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு தற்காலிக நிவாரணமே தவிர அது இயற்கை கிடையாது. இப்ப எல்லாத்துக்கும் எல்லா மாதிரி மாறிட்டே போகும். ஆகையினால இப்ப இத பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் உலகத்திலே பொருந்தாது. இப்ப ஒண்ணும் இல்லப்பா, ஜனாதிபதிக்கு எடுத்து பார்த்தாலும் பொருந்தாது, மோடிக்கு எடுத்து பார்த்தாலும் பத்தாது, லேடிக்கு எடுத்து பார்த்தாலும் பத்தாது. எல்லாம் வெவ்வேறு உடம்புகள், வெவ்வேறு கழிவுகள், உடம்பு வெவ்வேறு வேறு டிசைனா மாத்திட்டே இருக்கு. ஏன்னா எ- எப்படி கைரேகை எப்படியோ அதுதான் ரத்தமும் அப்படித்தான். கைரேகை எப்படியோ
ரத்தமும் அப்படி.
ரத்தமும் அப்படிதான்.
அப்ப எப்படி நீ கைரேகை வேறங்கன்னா அப்புறம் ரத்தம் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? இந்த கேள்வி யாரும் கேட்கறது இல்லை. இதை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க எல்லாருமே, திருட்டு பாயலுங்க எல்லாருமே. புரியுதா? இதெல்லாம்
நம்மளுக்கு எனர்ஜி வந்தா சரிங்க. ஆற்றல் இருந்தா சரிங்க. உழைக்கிறதுக்கு சக்தி இருந்தா சரிங்க.
ஆற்றா ஆற்றல். இப்ப நான் வந்து நான் பிளட் நான் மெடிக்கல் ரிப்போர்ட் பண்ணி முப்பது வருஷம் ஆச்சு. என்னது, நான் என்ன வெங்காயத்துக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க?
முப்பது வருஷம்.
என்ன மெடிக்கல் ரிப்போர்ட் நீ யாரா என்ன ரிப்போர்ட் பண்றதுக்கு எனக்கு? நீ யாரு? ஒரு அலோபதி சயின்ஸ் என் மெடிக்கல் ஒரு சயின்டிஸ்டா இருந்தா கூட ஒத்துக்கல. சும்மா இல்ல, ஒரு சயின்டிஸ்ட் வர்றான், metro central central government scientist இருக்கிறான். நீங்க நீங்க இப்படி இருக்கிறப்போ எங்களுக்கு உங்க ஃபுல் அது வேற, அது ப்ராஜெக்ட் ஒர்க், அது ஆர்என்டிக்காக உடம்பு ரத்தத்தை செக் பண்ணலாம். நான் போய் கட்டாயம் பண்ணுவேன், கட்டாயம் பண்ணுவேன். ஆர்என்டியில் கூப்பிடும் பொழுது, விண்வெளியில கூப்பிடும் பொழுது, ஆஹ் ராணுவத்துல கூப்பிடும் பொழுது, ஐஐடியில கூப்பிடும் பொழுது அது வேற. அவன் வந்து உடம்பை ஆராய்ச்சி பண்ண மக்களுக்கு பப்ளிக் பண்ணுவான். அந்த ரிப்போர்ட் உலகத்துக்கு பப்ளிக் வரும். அப்ப பசிதாகத்தை கட்டுப்படுத்தினாலும் இவன் உடம்பு இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, குறைந்த சக்தியில் உடம்பு வாழுங்கிறது உண்மைதான். இதை வச்சு நோயை குணமாக்கணும்னு அவன் மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுப்பான், அதுக்கு உடம்பு ஒப்படைக்கலாம், அது ரைட்டு. சும்மா நோய் ஏன்டா நான் எதுக்குடா போய் ஜிஹெச்ல போய் ஆராய்ச்சி பண்ணணும்? இங்க இது என்ன வெங்காயத்துக்கு நான் போகணும்? புரியுதா? நான் சொல்ற பதில் தான் உங்களுக்குமே. எப்ப தெரியுமா ஆராய்ச்சி பண்ணணும்? இன்னும் ஐஐடியில் கூப்பிட்டு நான் வந்து நூறு பேர்த்து பாரு, என்னுடைய ஸ்டூடெண்ட் யாருக்கு நூறு பேர் இருக்காங்க, ஒரு பத்து பேர் செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவன் பிளட் செக் பண்ணுங்கன்னு முடிஞ்சு போச்சு. கொடு பத்து நாள் ப- பட்டினி போடுறா போடுறான், அவன் பட்டினி போட்டுருப்பான். நீ போடுவியா ஒரு நாள்? ஒரு வேளை உன்னால பட்டினி போட முடியாது. ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை சோறு இல்லாம இருக்க முடியுமா உன்னால? முடியாது. கொன்னு போடு, பசி பிச்சு எடுத்துரும். பசி ஆறு ஐயா ஆற்றல் வந்துட்டு தான் இருக்கும், ஆற்றல் தடை இல்ல. இந்த பசிங்கிறது என்ன பண்ணும்னா, ஆற்றலுக்கும் பசிக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்காது. காமாட்டிகளா உட்காந்துருக்கிறான். ஆற்றல் வேற, பசி வேற. என்னது?
ஆற்றல் வேற, பசி வேறங்க.
ஆஹ் அதை புரிஞ்சுக்காம நான் பசி மட்டும் நேர சோத்த திங்கிறது, அவனை தீந்த நீ அப்ப கண்ணு குரடை சாக வேண்டியதுதான். பசி அடக்க பார்க்க முடியாத தவிர சோறு தினே சோறு தின்னா சோக்க வருது. சோறுனே சோக்கைனே பேரு. சோறு என்றால் சோக்கை என்று தமிழ் எழுதியிருக்கா. சோறு தின்னா காமால வரும். ஐன்ஸ்டீனுக்கே பாருங்க, ஐன்ஸ்டீனை பத்தி எழுதியிருக்கேன் பாருங்க. ஐன்ஸ்டீனை பத்தி ஃபுல் ரிப்போர்ட், மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன். என்ன எப்படி செத்தாருன்னு ரிப்போர்ட் எடுத்திருக்கேன். அவரு ஹார்ட் அட்டாக்ல கடைசியில் சாகுறாரு. ஆனால் அவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குடல் புண்ணு வந்துருச்சு, அப்புறம் ஃபேட்டி லிவர் வந்துருச்சு, லிவர் ஃபெயிலியர் வந்துருச்சு, gall bladder out, gall bladder total out. கடைசியில எழுபத்தி ஆறு வயசுல சாகுறாரு, எழுபத்தி வயசு சாகுறாரு. கடைசியில சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? நான் விருப்பப்படி சாக வேண்டும்ங்கிறார். என்ன சாகணுங்கிறாரு?
விருப்பப்படி.
விருப்பப்படி.
ஆஹ் எப்படி சொல்றாரு தெரியுங்களா? வேணா சொல்லி முடிச்சிடுறேன். I want to go when I want. நான் போக விரும்புகிறேன் எப்பொழுது? நான் விரும்பும் பொழுது போக விரும்புகிறேங்கிறாரு. கடைசியில சட்டி சுத்தடா கை விட்டடா மாதிரி எப்ப சாக போறேன்னு அப்பதான் ஞானம் வரும். அடிபட்டு உதப்பட்டு விதிபடும் பொழுதுதான் இந்த ஞானமே பிறக்குது. அப்போ அது அது அதற்கு முன்னாடி நாம புரிஞ்சுக்கணும், புரியுதா? I want to go when I want. நான் போக விரும்புகிறேன் எப்பொழுது? நான் விரும்பும் பொழுது போக விரும்புகிறேன். மாமனை மாட்டிக்கிட்டேன். நீ நீ எப்படிடா விரும்புற? நீ உன்னைய வழியை சாவு எடுத்துட்டு போற முண்டம். ஆஹ் அப்புறம் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? அது he said, அவர் சொல்றாரு, I want it is it is டேஸ்ட்லெஸ்ங்கிறாரு. It is, அவர் என்ன சொல்றாரு, அந்த வ- அந்த வலியோட கொண்ட it is டேஸ்ட்லெஸ்ங்கிறாரு. இது சுவையற்ற வாழ்க்கைங்கிறாரு. என்னது?
சுவையற்ற வாழ்க்கை.
சுவையற்ற வாழ்க்கை.
சாக போற நேரத்துல சொல்றேன். ஏண்டா மவனே, எப்ப சொல்ற நீ? It is tasteless life. என்ன சொல்றாரு? இது சுவையற்ற வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த சுவையற்ற வாழ்க்கையை வைத்துக் கொண்டு நான் என் வாழ்க்கையை நீட்டிக்க விரும்பவில்லைங்கிறார். ஏன்னா மருந்து கொடுத்து கொடுத்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஐயோ முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாரு. It is it is taste life it is tasteless to prolong artificially. என்னை செயற்கையாக வாழ்க்கையை நீட்டாதீங்கிறாரு. என்னை செயற்கையாக மருந்தை கொடுத்து கொடுத்து வாழ்க்கையை நீட்டாதீங்க. மருந்தை கொடுக்கும்போது எனக்கு டேஸ்டே வரமாட்டேங்குது, ஏன்னா எல்லாம் கெட்டு போச்சு, எதையும் திங்க முடியலைங்கிறாரு. அப்போ இந்த டேஸ்ட் லைஃப், இந்த டேஸ்ட்லெஸ் லைஃபை வைத்துக்கொண்டு நான் வாழ்க்கையை நீட்டிக்க விரும்பவில்லை. எவ்வளவு கொடூரமான வார்த்தை பாருங்க. என்னது?
உண்மதாங்க ஐயா.
ஆஹ் என்ன அர்த்தம் பாருங்க இந்த இடத்துல. எழுபத்தி ஆறு வயசுல சாகரப்ப சொல்றாரு, அந்த மெடிக்கல் மருத்துவமனையிலிருந்து சொல்றாரு. அப்புறம் it is it is tasteless to prolong artificially. இந்த சுவையற்ற வாழ்க்கைக்காக இந்த சுவையற்ற வாழ்க்கைக்காக நான் செயற்கையாக வாழ்க்கையை நீட்ட விரும்பவில்லை. என்னது? சுவையற்ற வாழ்க்கைக்காக நான் செயற்கையாக வாழ்க்கையை, அப்ப எனக்கு மருந்து மாத்திரை வேண்டாங்கிறாரு. ஏன்னா எதுவுமே நல்லாக மாட்டேன், எல்லாம் அன்கண்ட்ரோல்ல போயிடுச்சு. என்னது? அன்கண்ட்ரோல், வலி தாங்க முடியல.
அன்கண்ட்ரோல்.
வலி ஏங்க, லிவர் கெட்டு போனா அப்புறம் என்னங்க?
தாங்க முடியலங்க.
லிவர் கெட்டு போச்சு, குடல் புண்ணு, இதை எல்லாம் கெட்டு போச்சு. லிவர் கெட்டா total total nerve system out ஆயிரும். கல்லீரல் கெட்டுச்சுன்னா மொத்தம் அவுட் ஆயிரும்.
ஐயா ஒரு சிலர் கல்லீரலையே ஆபரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க.
ஆஹ் முழுசா எடுக்க முடியாது, பாதி எடுத்துருவாங்க.
ஓ!
எடுத்தால வளர்ந்துரும்.
சரிங்க.
உ- ஆ, ஆச்சரியமான ஒரு உறுப்பு கல்லீரல் மட்டும்தான். முழுசா முழுசால எடுக்க முடியாது, ஏன்னா ஜீரணமாக டைஜஸ்ட் ஆகாது. என்னது?
டைஜஸ்ட் டைஜஸ்ட் ஆகாதுங்க.
ஆஹ் அப்ப என்ன பண்ணு, அந்த எங்க அழுகி, அதுக்கு பேர் அதுக்கு பேர் தெரியுமா? சிரோசின்னு சொல்லுவாங்க, சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. கல்லீரல் கெட்டு போதல், அது ஃபேட்டி லிவர். அது என்ன பண்ண, எங்க கட்டு எங்க வெட்டி இருக்கிறோமோ அதை மட்டும் வெட்டி எடுத்துருவாங்க. வெட்டி எடுத்தா அது ஒரு வருஷத்தை திருப்பி புதுசா மாறிடும். ஆச்சரியமா உடம்பிலேயே தானா வளரக்கூடிய ஒரே உறுப்பு மட்டும்தான் கல்லீரல்.
கல்லீரல்.
ஆஹ் மற்ற எல்லாமே வெட்டினா அவ்வளவுதான்.
அப்ப எவ்வளவு முக்கியமானதுங்க அது.
ஆஹ் எவ்வளவு முக்கியமானது. அதனால இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இவன் இவன் தப்பு பண்ணுவான்னு சொல்லி போட்டு அவனுக்கு தப்பு பாருங்க, தப்பு செஞ்சு மீண்டும் அவனை சாகடிக்கிறது அது வேலை. நீ பாவம் தப்பு பண்ணி மீண்டும் சாகணும், தப்பு பண்ணி
மீண்டும் சாகணும்.
நாம என்ன பண்றோம், தப்பே பண்ணாம விட்டுறோம்.
இயற்கை என்ன பண்றான் தெரியுமா?
உண்மதாங்க ஐயா.
மவனை நீ மறுபடியும் அவனுக்கு க- கல் அவருக்கு ஒரு பத்து லட்சம் போச்சா, கல்யாணம் வெட்டி விட்டுருவானா, அப்ப அப்ப மட்டும் வெட்டி விட்டுருவான். வெட்டி எடுத்துட்டு அது தானா வளர ஆரம்பிச்சிரு. வளரப்ப இவன் திங்க ஆரம்பிப்பான். தின்னதுக்கு மறுபடியும் ப- எல்லா நோயும் புது புது நோய் வந்துடும். ஏற்கனவே தின்னது மருந்து மாத்திரது எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சேர்ந்து கடைசியில சொல்றாரு, I have done my I have done my share. நான் வந்து இந்த ஷேர் என்ன, நான் வந்து இந்த பங்களிப்பை செய்துட்டேங்கிற. I have done my share, என்னுடைய பங்களிப்பை நான் கொடுத்துட்டேன். எதுக்கு? உலகத்துக்கு கொடுத்துட்டாராம. I have done my share. அப்புறம் சொல்றாரு, it is time to go. போற நேரம் வந்துருச்சு. சாவர் சொல்றாரு, it is time to go, it is time to go. சாகர நேரம் வந்து விட்டது.
Time to go.
என்னது
போய் சேர்ற நேரம் வந்துருச்சுங்க.
அப்படின்னு சொல்றாரு. It is time to go அப்படின்னு சொல்லி போட்டு நான் இதை இன்பமாக ஏற்றுக்கொள்கிறேன். எப்போ சாவு வர்றப்ப மகனே. ஆஹ் கொஞ்சம் ஸ்டேட் ஆஹ் வேறு வழியில் நான் செயற்கை வாழ்வு வாழ விரும்புகிறேங்கிற.
வேற வழி இல்லங்க.
ஏன்னா மாத்திரை கொடுத்துட்டு எனக்கு கொள்ளாதீங்க. இந்த டேஸ்ட்ல அப்படின்னு டேஸ்ட்லயே வாழ்ந்திருக்கீங்க. என்னதே டேஸ்ட்லயே வாழ்ந்துட்டு கடைசியில டேஸ்ட் அவுட் ஆயிடுச்சு, டேஸ்டே போயிடுச்சு. நாக்கு செத்தா முடிஞ்சது கதைங்க. நாக்கு செத்து போனா மாவனை நீ சங்குதான் எல்லாத்துக்கும், புரியுதா? ஆனா நாம என்ன பண்றான், நாக்கையும் காப்பாத்துறோம், புலன்களையும் காப்ப வேணும்னா சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறோம், வேணும்னா சாப்பிட்டு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். என் குடல் சரியா இருக்கிறதா, ருசி சரியா இருக்கிறதா, என் புலன்கள் சரியா இருக்கிறதா, அந்த சுவைக்காகத்தான் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். இப்ப நான் வந்து என்னை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது எனக்கு எல்லா ஆறு வகையான சென்சர் சென்சரும் எனக்கு கரெக்டா இருக்கணும். தொடு உணர்ச்சி இருக்கணும், தொடு உணர்ச்சி இருக்கணும், நகருகின்ற உணர்ச்சி இருக்கணும், நுகர்கின்ற உணர்ச்சி இருக்கணும், மனமருகிற உணர்ச்சி இருக்கணும், வாய் ருசி இருக்கணும், பகுத்து பார்க்கணும், அப்புறம் ஏழாம் முறையில் இயற்கை சக்தியில வாழணும். இந்த ஏழு செட்டப் எனக்கு இருக்கணும். அப்பதான் வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ். எங்க அந்த ஆர்என்டியில, ஐஆர்டிலையோ ஐஐடிலையோ அல்ல இஸ்ரோலையோ நாசாவிலையோ நான் ப- அந்த ஃபிட்னஸ் வரணும். அதே மாதிரி நாளமலா சுரப்பி கண்ட்ரோல் இருக்கணும். என்னுடைய நாளமுலா சுரப்பி என்பது ஆறு மில்லியிலிருந்து குறைஞ்சது ஏழு மில்லிமீட்டர் பெருசா இருக்கணும். அப்பதான் நான் வந்து யோகின்னு அர்த்தம். புரியுதா? இவ்வளோ செய்தியை போய் நான் போய் இந்த தேங்காய் பாலை சாமியாருக்கு சொல்லி கொடுப்பேனா? ஒரு நாள் நடக்காது. புரியுதா? அதனால புரிஞ்சுக்குங்க. அப்பா நேரமாச்சு. ஆகையினால இந்த ஒன்பதாம் பாடத்தை படிங்க. மறுபடியும் நான் பன்னெண்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
சரி.